சங்குப்பிட்டி பாலத்துக்கு அருகாமையில் காணப்படுகிற ஒரு கூல்பார். இந்த கூல்பாரனுடைய அழகு தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதற்கு இந்த இடத்துக்கு உங்களுடைய குடும்பத்தர்கள் வந்து இதில் கலந்து இதனுடைய இயற்கை அழகையும் ரசித்து கடல் உப்பு காத்தினை வேண்டி சிறப்பாக உங்களுடைய பொழுதுபோக்கை கழிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த சங்குப்பிட்டி பாலத்துக்கு அருகாமையில் காணப்படுகின்ற ஒரு பூங்கா மாதிரி செட்டப்பில் தான் இந்த செயற்பாடு நட நடைபெற்றிருக்கிறது. நல்ல நல்ல வடிவாக அழகாக இருக்கிறது. வந்து பார்வையிடவும், பார்வையிட்டு நீங்களும் பயன்பெறுக. நன்றி.